சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஈர்த்தென்னை ஆட்கொண்ட எம் பெருமான் திருவடிகளை மனமொழி மெய்களால் வணங்கி, எம் பெருமக்கள் 63 நாயன்மார்களுடைய பொன்னார் திருவடிகளை எனது இதய கமலத்தில் வைத்து போற்றிக் கொண்டு, எம் பெருமக்கள் அடியார் பெருமக்கள் திருவடிகளையும் வணங்கிக் கொண்டு, பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற அருட்சிந்தனையில் இன்றைய தினம் நாம் சிந்திக்க இருப்பது அருள் திரு மாணிக்க வாசக பெருமான் திருவாய் மலர்ந்தருளிய திருவாசகத்தில் 41வது திருப்பதிகம் அற்புத பத்து. இதில் 9வது பாடலை சிந்திப்பதற்கு சிவனருள் கூட்டியுள்ளது. தெரிந்த அளவில பாடலை பாடி அடியார் பெருமக்களோடு பெரும்பற்ற புலியூரானை பேசி மகிழ்வோம். திருச்சிற்றம்பலம். பொச்சை ஆனையும் பிறவியில் கிடந்து நான், பொச்சையானையும் பிறவியில் கிடந்து நான் புழுத்து அலை நாய் போல இச்சையாயின ஏழையர்க்கே செய்து அங்கு இணங்கியே திரிவேனை இச்சகத்து அரிய என் எட்டாத தன் விரை மலர் கழல் காட்டி அச்சன் என்னையும் ஆண்டு கொண்டருளிய அற்புதம் அறியேனே, அற்புதம் அறியேனே. திருச்சிற்றம்பலம். இந்த பாட்டில் மாணிக்கவாசக பெருமான் நமக்கெல்லாம் என்ன அருளுகிறார் அப்படிங்கிறத சுருக்கமாக நாம் பார்த்தோமேயானால், சுவாமி வந்து சொல்றாரு, காட்டை ஒத்த இப்பிறவியில் பொருந்தி நான் புழு பொருந்திய தலையினை உடைய நாய் போன்று பெண்களுக்கே அவர்கள் விரும்பிய பணிகளை செய்து அவர்களோடு சேர்ந்து அலைகின்ற எனக்கு யாவருக்கும் தந்தையாகிய சிவபெருமான் திருமாலும் பிரமனும் காணமாட்டாத தன் மனம் பொருந்திய தாமரை மலர் போலும் திருவடிகளை இவ்வுலகத்தில் வந்து காட்டி அருளிய அருளி அடியேனையும் ஒரு பொருளாக நினைத்து ஆட்கொண்டருளிய அதிசய செயலின் பெருமையை யான் சொல்ல வல்லேன் அப்படின்னு இந்த பாட்டில் சுருக்கமான பொருள் சொல்றாரு. இதுல பொச்சையான இந்த பிறவியில் கிடந்து அப்படின்னா காடு எப்படி அதை என்ன சொல்றதுன்னா, காடாகியது அங்க இருளும் மற்ற உள்ள துன்பங்களும் ரொம்ப அங்க பரப்பும் உடைமை பற்றிய பிறப்பினை காடாக உருவகம் செய்தார். இருளும் பிற துன்பங்களும் பரப்பும் உண்டாகின் உடைமையை பற்றிய பிறப்பினை காடாக உருவகம் செய்கிறார். அதான் காடாகிய பொச்சையான இப்பிறவியில் கிடந்து அப்படிங்கிறாரு. நான் புழுத்தலை நாய் போல புழு பொருந்திய தலையினை உடைய நாயை போன்று ஏழையர்க்கே, இந்த ஏழையர்க்கேன்னா இங்க பெண்களுக்கு, இச்சையாயின, இச்சைனா அவர்கள் விரும்பியதை செய்து, அவர்களுக்கு பணி செய்து, அவர்கள் விரும்பிய பணிகளை செய்து அவர்களோடு இணங்கி திரிவேனை அப்படிங்கிறாரு. சேர்ந்து அலைகின்ற எனக்கு அச்சன் யாவருக்கும் தந்தையாகிய சிவபெருமான், மிக உயர்ந்த பரம்பொருளாகிய பெருமான், அரியயனும் காண முடியாத தன்னுடைய மனம் பொருந்திய வாசனை உள்ள தாமரை மலர் போலும் திருவடிகளை இச்சகத்து அப்படின்னா இச்சகம் இந்த உலகம், சகம்னா உலகம், இச்சகத்துனா இந்த உலகத்துல வந்து காட்டி, அவரே இந்த உலகத்துல வந்து காட்டியருளிய அருளி என்னையும் ஆட்கொண்டருளிய அற்புத செயலை யான் சொல்ல வல்லேன் அப்படின்னு இந்த பாட்டுல சுவாமி சொல்றாரு. இறைவன் பிறவியாகிய காட்டை அழித்து அருள வல்லவன் என்பது கூறப்பட்டது. இந்த பிறவி அப்படிங்கிறது ஒரு காடாக இங்கே வர்ணனை செய்கிறார் மாணிக்கவாசக பெருமான். அதுதான் இங்கே ஒரு கருத்தாக இங்கே பதிவு செய்கிறார். இந்த புழுத்தலை நாய் போல அப்படிங்கிறதுக்கு ஏற்கனவே நமக்கு நம்ம ஒரு இடத்துல மாணிக்கவாசக பெருமான் சொல்லுவார், புழுத்தலை அப்படின்னு ஒரு இடத்துல வரும். அந்த பாடலில் என்ன பொருள் சொல்றாங்க அப்படின்னா, புழுத்தலை புலையனேன் தனக்கு செம்மையாய சிவபதம் அளித்த செல்வமே சிவபெருமானே அப்படின்னு சொல்லுவார். அப்படி அந்த பிடித்த பத்தல் அந்த பதிகத்தில் அந்த பாடல். இந்த புழுத்து அலை அப்படிங்கிறதுக்கு என்ன பொருள் அப்படின்னா ரெண்டு பொருள் இருக்கு.
நாய்க்கு வந்து ஒரு இடத்துல புண்ணு வந்துருச்சுன்னா டக்குன்னு அங்கே வந்து புழு வச்சிருமா. அந்த புழுவை என்ன பண்ணுமா, நிண்ட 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 அந்த நாய் வந்து அந்த அந்த புழுவை வந்து இப்படி இந்த தலையை வந்து அந்த ஒரு அது அந்த உடம்புல நிண்ட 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 அந்த நாய் என்ன பண்ணுவோம், அங்கிட்டு ஓடுவோம், அங்கிட்டு ஒடியாருவோம், இப்படி இப்படி இங்கவும் இப்படி கடிக்கவும் இப்படி கடிக்கவும், அந்த தலையை திருப்பி திருப்பிக்கிட்டு, ஏன்னா அதனுடைய வேதனை அந்த உடம்புல புண்ணு, அந்த புண்ணுல புழு அப்படின்னு நொண்டு நின்று அதுக்கு அந்த அந்த தலை இந்த பக்கட்டும் அந்த பக்கட்டும் இந்த பக்கட்டும் அப்படிங்க அந்த ஆட்டம். அந்த மாதிரி இங்க சாமி அதை ஏன் ஒப்பிடுகிறார் என்றால், பெண்கள் செய்கின்ற செயலுக்கெல்லாம் நாமும் அதே இதுல மூழ்கி அவர்கள் சொல்வதையே நாம் செய்து கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிறதுக்கு ஒரு பொருளாக இங்கே சுவாமி வந்து நமக்கு இந்த பாட்டில் வந்து அதை வந்து சொல்றாரு. ஆக இந்த பிறவியாகி அந்த காட்டில் புகுந்தவன் வெளியே வருவது மிகவும் அரிதுன்னு வச்சுக்கோங்க. ஒரு பெரிய காடு, அந்த காட்டில் இருக்கிறவன் உள்ள போயிட்டோம், வெளியே வர வழி தெரியாம ஒரு காட்டில் போய் மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு சொல்லுறதுலாம் நம்மெல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? அந்த மாதிரி இந்த பிறவியில நம்ம வந்து புகுந்து இருக்கிறோம், இதுல இருந்து வெளியில வருவது வந்து ரொம்ப கஷ்டம். அதுக்கு உண்டான வழி என்ன? மாணிக்க வாசகர் அதை தான் நமக்கு சொல்றார். அதனால பிறவியை காடு அப்படின்னு சொல்லி இங்கே வந்து சொல்றார். இனி காட்டில் அலைகின்றவன ஒருவனுக்கு, வழி தெரியாம சுத்திட்டு இருக்க ஒருத்தவனுக்கு அந்த வழியாக ஒருவன் வருகிறான். அவன் வெளியே போவதற்கு வழி தெரிஞ்சவன். அப்படி அந்த வழி தெரிஞ்சவன் வரும்பொழுது வழி தெரிந்தவன் வெளியே கொண்டு வந்து சேர்ப்பது போல இறைவனாகிய வழிகாட்டியும் இந்த பிறவியாகிய காட்டிலிருந்து வெளியே கொண்டு வந்து எனக்கு அற்புதம் அருளிய அற்புதம் என்னே என்று சுவாமி வந்து நமக்கு இங்கே சொல்றாரு. காட்டுக்குள்ள புகுந்துட்டோம், திக்கு தெரியாம ஒரு காட்டுக்குள்ள இருக்கிறோம். அப்போ ஒருத்தன் வழிபோக்கன் வருகிறான். அந்த வழிபோக்கன் வந்து வெளியே போறதுக்கு வழி வா, நான் உன்னை கொண்டு விடுறேன் அப்படின்னு சொல்றான். அப்போ அவனை பின்னாடியே நம்ம தொடர்ந்து போய் நம்ம இந்த காட்டை விட்டு வெளியே வந்துருவோம். அப்பதான் நமக்கு ஒரு விடுதலை கிடைக்கும். அந்த மாதிரி இந்த பிறவியாகி இது ஒரு காடு, இந்த காட்டில் நம்ம மாட்டிக்கிட்டு முழிக்கிறோம். இப்போ இதுல இருந்து வெளியே வர்றதுக்கு பெருமான் வந்து இறைவனாகிய வழிகாட்டியாக வந்து நம்மளுடைய பிறவியை வேறறுக்க வல்ல பெருமான். அப்படி அவர் தான் வெளியே கொண்டு வந்து நமக்கெல்லாம் அருளிய அற்புதம் என்ன என்கிறார் சுவாமி வந்து. இதுல இந்த பிறவியில வந்து பெருமான் தான் மாணிக்க வாசக பெருமானுக்கு வழிகாட்டியாக இனி பிறப்பு இல்லாம செய்வதற்கு என்ன வழியோ அதை வந்து செய்கிறார். அதனால பிறவியாகிய காட்டை அழித்து அருள வல்லவன் நம்மளுடைய சிவபெருமான் அப்படிங்கிறது இந்த பாடலுடைய தெளிவாக மாணிக்க வாசகர் அருளுகிறார். இது போன்ற பாடல்களை நாம் சிந்தித்து இறைவனிடத்தில் விண்ணப்பம் செய்தோமேயானால் நமக்கும் இனி பிறவி இல்லாத ஒரு வழியை நம்மளுடைய சிவபெருமான் அருளுவார். நாம் இப்பொழுது செய்ய வேண்டியது, வழிகாட்டியாக வந்தவன் காட்டை விட்டு வெளியே கொண்டு வந்தது போல இந்த கூடாகிய ஆன்மா நம்மளுடைய சிவபெருமானை நோக்கி போகணும். இந்த மானுட பிறவிங்கிற கடல்ல காட்டில் இந்த பிறவிங்கிற காட்டில் இருக்கிறோம். அப்படி நம்ம வெளியில கொண்டுட்டு போறதுக்கு, அடுத்த பிறவி இல்லாமல் பண்றதுக்கு சிவபெருமானால மட்டும்தான் முடியும். ஆகையினாலே சிவபெருமானாருடைய திருவடிகளை நாம் பற்றி கொள்ள வேண்டும் என்பது இந்த பாடலுடைய பொருளாக அமைகிறது. நாம் உய்வதற்கு ஒரே வழி சிவபெருமானாருடைய திருவடியே திருவடியே என்று சொல்லி பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே என்ற அருட்சிந்தனையை நிறைவு செய்கிறேன். ஜெர்மனியிலிருந்து சிவபாலா. மேன்மைகுள் சைவநீதி விளக உலகமெல்லாம் சிவா. திருச்சிற்றம்பலம்.